அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு நீ விசேஷித்த ஒரு மகன், விசேஷித்த ஒரு மகள், அருமையான ஒரு பாத்திரமா இருக்கிறாய். அவர் உன்னை உள்ளங்கையில் வரைந்து வைத்திருக்கிற தேவன். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, தேவனுடைய விசேஷித்த மகனாகிய மகளாகிய உன்னை பார்த்துதான் தேவன் இன்று சொல்வது, ரிஹாலது ரிமாக்கப ரபலக துரிகலதர மாக்கதி நிகாலதலபோ மினிஹோலதல பாஷப லகுந்து மனகத லிஹாந்து நிமனகதலபோ நீமனகாலதல ஹந்தன ஹோதன மாக்கப ரபலகலத ரிஹாதுரி மனகதலபோது நீமனகலதலபோ நீமோ நபலகலதலபோ ஷபால ஹந்தர ஹாது நியாக்கப ரபலகது ரீபலகதலபோ ரிஹாந்து நீ மனகதல ஹந்தல ஹோதன மாக்கப ரபலது ரீபலதலபோ ஷெபிலியாலதலபா மினிஹோலதல போக்கப ரபலகலதல போக்கப ரிஹந்தலகதன மாக்கதி நீமனகாலதலபோ நிஹாலதலபோ ஷபால ஹந்து நீமனகாலத ரிஹாலதுரி மாக்கபரகலதலபோ தியாந்து நீ மனஹோலதரி பாக்கமனப துரியாஷி கலகதுரி ஹாலதலபோ திஹாந்து நீ மனகதலபோ ஷபால ஹந்து நீ மனகதலபோ. ஏன் துக்கமுகமாயிருக்கிறாய்? ஏன் அழுது கொண்டிருக்கிறாய்? ரியாலதல போக்கபரகலதலபோ தீமி நீகலகதல போக்கத நிகாலதலபோ. ஸ்திரியானவள் தன் கற்பத்தின் பிள்ளைக்கு இறங்காமல் தன் பாலகனை மறந்து போனாலும் நான் உன்னை மறப்பதில்லையே. ரிகாலதல ஹந்து நீ மனகதலபோ, என்னுடைய உள்ளங்கையில் நான் உன்னை வரைந்து வைத்திருக்கிறேனே. நீ மனகலதல ஹந்து நீ மனகதலபோ, உனக்காகவே என்னையே ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்து என் சொந்த பிள்ளையாய் உன்னை தெரிந்து கொண்டிருக்கிறேனே. நீக்கமா நபலகலத ரிஹந்துரி மனகதலபோ ரீமனகாலத ரிஹந்துனி மனகதலபோ, உன் தலையில் உள்ள முடிகளெல்லாம் என்னால் எண்ணப்பட்டிருக்கிறதே. மினிகாலதலபோ ரீகால ஹந்தன மாக்கபாத பாரஹது ரீபலகதலபோ, நீ எனக்கு விசேஷித்த மகனாய் மகளாயிருக்கிறாயே, என் பார்வைக்கு அருமையான ஒரு பாத்திரமாயிருக்கிறாயே. ரீமனகாலதல ஹந்து ரீமனகாலதலபோ, என்னுடைய அனுமதி இல்லாமல் உன் வாழ்வில் எதுவும் நடைபெறுவது இல்லையே. ரீமனகாலதலபோ, உன் வாழ்க்கையில் நான் அனைத்தையும் அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் செய்கிற தேவனாயிருக்கிறேனே. நீ மாக்கபோ ரபல ஹந்து நீ மனகாலதலபோ ரீஹாலது ரீஹந்து ரீமனகதலபோ, என் அனுமதி இல்லாமல் உன் தலையிலிருந்து ஒரு முடியாயினும் கீழே விழுந்து போவது இல்லையே. ரீகபா ரபல ஹந்து ரீ மனகதலபோ, மனிதர் புறக்கணிப்பதை போல நான் உன்னை ஒருபோதும் புறக்கணியேனே, உன் நினைவாகவே இருக்கிறேனே. ரீமனகாலத ரிஹந்து ரீ மனகதலபோ, உன்னை கண்மணியை போல காத்து கொள்ளுகிற தேவனாயிருக்கிறேனே. இரவும் பகலும் உன்னை சுற்றிலும் அக்கினி மதில் இருக்கிறேனே. நீக்கமான ஹந்தன ஹோது நீமான கால தரி ஹந்தனமோ ரீஷமாக்கபோ ரபலக தரி ஹந்துரி மனகதலபோ. உன்னை தொடுகிறவர்கள் என் கண்மணியை அல்லவா தொடுகிறார்கள். நியாக்கபோ ரபலுகுது ரீகலகதர ஹந்துரி மனகதலபோ ரீமனகாலதர ஹந்து நீ மனகதலபோ. நீ என்னால் ஒருபோதும் மறக்கப்படுவது இல்லை. ரீமன பால ஹந்து நீ மனகதலபோ நீ மினிகாலதலபோ. நீ அடைக்கப்பட்ட தோட்டமும் மறைவு கட்டப்பட்ட நீரூற்றும் முத்தரிக்கப்பட்ட கிணறுமாயிருக்கிறாய். ரீமனகாலதரபோ ஷபாக்கமனகதலபோ. நான் உன்னை ஒருபோதும் திக்கற்றோராக விடேன். ஒருவரும் உன்னை என் கரத்திலிருந்து பறித்து கொள்வது இல்லை. இதோ உன்னை என்னோடு சேர்த்து கொள்ளும்படியா இதோ நான் சீக்கிரமாய் வருகிறேன். ரீமனகாலதல ஹந்துரி மனகதலபோ. உன் கிரீடத்தை ஒருவரும் எடுத்துக்கொள்ளாதபடிக்கு உனக்குள்ளதை பற்றி கொண்டு எனக்கு முன்பாக உண்மையாய் ஆயத்தமாயிருப்பாயாக. அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு நீ விசேஷித்த ஒரு மகன், விசேஷித்த ஒரு மகள். தேவனுடைய பார்வையில் நீ அருமையான ஒரு பாத்திரம். மனிதரால் புறக்கணிக்கப்படுகிறதை குறித்து துக்கத்தோடு துயரத்தோடு காணப்படுகிறாயோ, துக்கமுகமாயிருக்கிறாயோ, உன்னை பார்த்துதான் தேவன் என்று சொல்லுகிறார். ஸ்திரீயானவள் தன் கற்பத்தின் பிள்ளைக்கு இறங்காமல் தன் பாலகனை மறந்து போனாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்கிறார். உன் நினைவாகவே இருக்கிறேன் என்கிறார். தன்னையே ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்து உனக்காகவே தன்னையே ஒப்பு கொடுத்து உன்னை சொந்த பிள்ளையாய் அவர் உன்னை தெரிந்து கொண்டிருக்கிறாரே. நீ ஏன் கவலைப்பட வேண்டும்? இந்த உலகத்தையே சிருஷ்டித்த தேவன், உன்னத தேவன், வல்லமை உள்ள தேவன், அவருடைய பிள்ளையாய் நீ இருக்கிறாயே. அவர் உன்னை உள்ளங்கையில் வரைந்து வைத்திருக்கிறாரே. தேவனுடைய அனுமதி இல்லாமல் உன் தலையிலிருந்து முடியாயினும் கீழே விழுந்து போவது இல்லையே. இரவும் பகலும் அவர் உன்னை சுற்றிலும் அக்கினி மதிலாயிருந்து உன்னை காப்பாற்றுகிற தேவனாயிருக்கிறாரே. கண்மணியை போல உன்னை காத்துக் கொள்ளுகிற தேவனாயிருக்கிறாரே. அதிரதின் காலத்தில் உன் வாழ்க்கையில் சகலத்தையும் நேர்த்தியாய் நன்மையை செய்கிற தேவனாயிருக்கிறாரே. உன்னை தொடுகிறவர்கள் அவருடைய கண்மணியை அல்லவா தொடுகிறார்கள். ஒருபோது நீ கவலைப்படாதிருப்பாயாக. ஒரு மணவாளன் மணவாட்டின் மீது மகிழ்ச்சியா இருக்கிறதை போல நம் தேவன் உன் மீது மகிழ்ச்சியா இருக்கிறேன் என்கிறார்.
அவர் உன்னை ஒருபோதும் திக்கற்றோராக விடுகிற தேவன் அல்ல. நீ ஒரு அடைக்கப்பட்ட தோட்டமும் மறைவு கட்டப்பட்ட நீரூற்றும் முத்தரிக்கப்பட்ட கிணறுமாயிருக்கிறாய். தேவனுக்கு விசேஷித்த ஒரு அருமையான பாத்திரமாயிருக்கிறாய். தேவனுக்குள்ளாக நீ மகிழ்ந்து களிகூறுவாயாக. தேவனுடைய கரத்திலிருந்து உன்னை ஒருவரும் பறித்துக் கொள்வது இல்லை. இதோ தேவனோடு கூட உன்னை சேர்த்து கொள்ளும்படியாய் இதோ அவர் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறார். உன் கிரீடத்தை ஒருவரும் எடுத்துக்கொள்ளாதபடிக்கு உனக்குள்ளதை நீ பற்றி கொண்டு தேவனுக்கு முன்பாக உண்மையாய் தேவனை சந்திக்க நீ ஆயத்தமாயிருப்பாயாக. அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறந்து போனாலும் உம்முடைய பிள்ளைகளை ஒருபோதும் மறவாதவரே, உம்முடைய பிள்ளைகளை விசேஷித்த மகனாய் மகளாய் தெரிந்து கொண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய பார்வைக்கு அருமையான பாத்திரமாய் நீர் தெரிந்து கொண்டிருக்கிறீரே. உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய உள்ளங்கையில் வரைந்து வைத்திருக்கிற தேவனாயிருக்கிறீரே. கண்மணியை போல உம்முடைய பிள்ளைகளை காத்து கொள்ளுகிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. உம்முடைய பிள்ளைகளுக்காகவே ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிற ஸ்தலத்தில் தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளை உம்மோடு கூட சேர்த்து கொள்ளும்படியாய் இதோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. ரீமன பால ஹந்தல ஹோதன மாக்க பார பலகல தொரிகல தர போஷி ஹாந்தலகதலபோ தீமனகாலದಲ್ಲಿ ಹಂದುರಿ ಮನಗದಲಬೋ ಶಬಾಲ ಹಂದುನಿ ಮನಗದಲಬೋ ರೀಮಾಕಬೋ ರಬಲಗಲದಲಬೋ ದುರಿ ಹಂದುರಿ ಮನಗದಲಬೋ ನೀ ಕಬಾರಗಲದರಬೋ ಶಬಾಲ ಹಂದುರಿ ಮನಗದಲಬೋ ದೀಮನಗಾಲದಲ ಹಂತು ನಿಮನಗದಲ ಬೋಷಬಲಗಲದರಿಯಾಲದಲಬ ದೀಹಂತಲಗದನ ಮೋಕಬ ರಬಲಗಲ ದರಿಯಾಲದರ ಬೋಷಬಲ ಹುಂತು ನೀಮನಗದಲ ಬೋಕದಿ ನಿಗಾನದನಬೋ ದಿಯಾಲದರ ಬೋಷಬಲ ಹುಂತು ನೀಮನಗದಲ ಬೋಕಬ ರಬಲಗದರಿ ಹಂತುರಿ ಮನಗದಲ ಬೋಕಬ ರಬಲಗದಲಬೋ ದಿಯಾಂದು ನೀಮನಗದಲ ಬೋಷಬಲ ಹುಲುದು ರಿಹಾಲದರ ಮೋಕಬ ರಹಿಂತಲಗದನಮೋ ನಿಹಾಲದು ನೀಮನಗಾಲದಲ ಬೋಷಬಲ ಹುಂತು ನೀಮನಗಾಲದಲಬೋ. ஆம் தகப்பனே, உம்மையே தகப்பனே ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்து உம்முடைய பிள்ளைகளை சொந்த பிள்ளைகளாக தெரிந்து கொண்டு இவ்வளவு அதிகமாய் நீர் அன்பு கூறுகிற தேவனாயிருக்கிறீரே. ஸ்திரியானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறந்து போனாலும் நீர் உம்முடைய பிள்ளைகளை ஒருபோதும் மறவாத தேவனாயிருக்கிறீரே. மனிதர்கள் புறக்கணிக்கிறதை போல நீர் உம்முடைய பிள்ளைகளை ஒருபோதும் புறக்கணியாத தேவனாயிருக்கிறீரே. உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய உள்ள கையில் வரைந்து வைத்திருக்கிற தேவனாயிருக்கிறீரே. உம்முடைய பிள்ளைகளை கண்மணியை போல காத்து கொள்ளுகிற தேவனாயிருக்கிறீரே. இரவும் பகலும் தகப்பனே உம்முடைய பிள்ளைகளை சுற்றிலும் அக்கினி மதிலாயிருந்து காப்பாற்றுகிற தேவனாயிருக்கிறீரே. உம்முடைய பிள்ளைகளை தொடுகிறவர்கள் உம்முடைய கண்மணியை அல்லவா தொடுகிறார்கள். உம்முடைய பிள்ளைகளை ஒருபோதும் மறவாமல் உம்முடைய பிள்ளைகள் நினைவாகவே இருக்கிற தேவனாயிருக்கிறீரே. உம்முடைய பிள்ளைகளை உம் கரத்திலிருந்து ஒருவரும் பறித்து கொள்வது இல்லையே. ரீமாக்கபோ ரபால ஹந்தன ஹாது நீ மனகலதரபோ ரியாலது ரீமாக்கபோ ரபலகலதரி ஹந்துனி மனகாலதரி ஹந்தனமோ. மணவாளன் மணவாட்டின் மீது மகிழ்ச்சியா இருக்கிறதை போல நீர் உம்முடைய பிள்ளைகள் மீது மகிழ்ச்சியா இருக்கிற தேவனாயிருக்கிறீரே. தீக்கமானகதலமோ துரி ஹந்துனி மனகதலமோ. அவர்கள் நடுவில் அமர்ந்திருக்கிற வாசம் பண்ணுகிற தேவனாயிருக்கிறீரே. நீக்கல கந்தன கோதன மாக்க பாரபலகதரிகால துரி மாக்க பரகதலமோ. மனிதர்களோ முகத்தை பார்க்கிறார்கள், நீரோ உம்முடைய பிள்ளைகளுடைய உள்ளான இருதயங்களை ஆராய்ந்து அறிகிற தேவனாயிருக்கிறீரே. அவர்களுடைய மனதின் காயங்களை, இருதயத்தின் காயங்களை நீர் அறிந்திருக்கிற தேவனாயிருக்கிறீரே. மனதின் உள் காயங்களை நீர் ஆற்றுகிற தேவனாயிருக்கிறீரே. ரீஷமாக்கபோ ரபலகம் துணி மனகதலபோ ரியாலதலபோ ஷபலகதலி ஹந்துனி மனகதலபோ ரீமாக்கபோ ரபலகதல. மனிதர்களால் புறக்கணிக்கப்பட்டு கைவிடப்பட்டு ஓ ராமாக்கபோ ரகலதரபோ மனம் நொந்து போய் தகப்பனே கசந்து போய் மனம் கசந்து போய் மன துக்கத்தோடு அழுகையோடு காணப்படுகிற ஒவ்வொரு பிள்ளைகளும் இப்பொழுது உமக்குள்ளாக மகிழ்ந்து களி கூறுவார்களாக. ரீமாக்கபோ ரபலகதலபோ. நான் என் தேவனால் மீட்டுக் கொள்ளப்பட்ட பாத்திரம். என் தேவன் தன்னையே எனக்காக ஒப்பு கொடுத்து என்னை சொந்த பிள்ளையாய் தெரிந்து கொடுத்திருக்கிறாரே, தெரிந்து கொண்டிருக்கிறாரே. அவருடைய பார்வையில் விசேஷித்த ஒரு பிள்ளையா இருக்கிறேனே, ஒரு விசேஷித்த அருமையான பாத்திரமா இருக்கிறேனே. ரியாலதலபோ ஷபரகதலபா. என்னை ஒருபோது மறவாம என் நினைவாகவே இருக்கிற தேவன் இருக்கிறார் என்று தகப்பனே உமக்குள்ளாக மகிழ்ந்து களி கூறுகிற பிள்ளைகளாய் ரீமாக்கபோ ரபலஹந்து நீ மனகதலபோ ரீமனை ஹெலிதிலி ஹந்தன காது நீ மனகதலபோ. உம்முடைய வார்த்தையின்படியே ஒவ்வொரு பிள்ளைகளும் அடைக்கப்பட்ட தோட்டமாய், மறைவு கட்டப்பட்ட நீரூற்றாய், முத்தரிக்கப்பட்ட கிணறாய், விசேஷித்த பாத்திரவான்களாய் இப்பொழுது தகப்பனே உம்மால் தகப்பனே ரீமி நீபலகந்தன காது நமாக்கபோ ரபலகதலபோ விசேஷித்த பாத்திரவான்களாய் உம்மால் ஆசீர்வதிக்கப்படுவார்களாக. ரீக்கமான ஹந்துரி மனகதலபோ ரியாலதரபோ ஷபரகதரபோ. சகலவிதமான மனதின் உள்காயங்கள், மன துக்கங்கள், கண்ணீர், அழுகை இப்பொழுது இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் மாறி போவதாக. ரீமாக்கபா ಹೋದು நீ மாக்கபோ ரபலகதரி ஹந்து நீம நகதரபோ தி மாக்கபர பலக துரிஹாலதரபோ ಶಮನಗ துரி ஹந்து நீ மனகதலபோ கபர பலகதலபோ தியாலதுரி மிகவன பலகதரி ஹந்து மனகதலபோ. ஒரு தெய்வீக சமாதானம், சந்தோஷம், ஹல்லேலூயா, ஒவ்வொரு பாதிக்கப்பட்டிருக்கிற இருதயங்களை நிரப்புவதாக. ரீ மிக்கிபி நிகாலது நீக்கமான கதலபோ. உமக்குள்ளே இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்துள் மகிழ்ந்து களி கூறுவார்களாக. ரீக்கமான கந்தன ஹோலதுரி மனகதலபோ. உம்முடைய பிள்ளைகளை தகப்பனே ஒருவரும் உம்முடைய கரத்திலிருந்து பறித்துக் கொள்ளாதபடிக்கு, உம்முடைய பிள்ளைகளை ஒருபோது திக்கற்றோராய் விடாதபடிக்கு, உமக்காப்பா உம்முடைய பிள்ளைகளுக்காகவே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற கண்ணீர் இல்லாத, துக்கம் இல்லாத தகப்பனே, மரணம் இல்லாத, வேதனை இல்லாத, அருமையான நன்மையான மகிழ்ச்சி நிறைந்த ஹல்லேலூயா பரலோக ராஜ்யத்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கும்படியாய் தோழீர் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறீரே. தங்களுடைய கிரீடத்தை ஒருவரும் எடுத்துக்கொள்ளாதபடிக்கு தங்களுக்குள்ளதை பற்றி கொண்டு தகப்பனே உமக்கு முன்பாக உண்மையாய் தகப்பனே உம்மை சந்திக்க அப்பா உமக்குள்ள மகிழ்ச்சியோடு கூட ஆயத்தமாய் காத்திருப்பார்களாக. கர்த்தர் அப்படியே கிரியை செய்கிற தயவுக்காக ஸ்தோத்திரம் அப்பா. இந்த கடைசி கால எல்லா ஆபத்துகளுக்கும் தீங்குகளுக்கும் விலக்கி தகப்பனே உலகத்தின் ஒவ்வொரு தேசங்களையும் ஆத்துமாக்களையும் என் தேவன் கிருபையாய் காப்பாற்றுவீராக. இந்த பாதிப்புகள், ஆபத்துகள், தீமைகள் அத்தனையும் ராஜா உம்முடைய வருகைக்கான அடையாளங்கள் என்பதை ஒவ்வொரு ஆத்துமாக்களும் உணரட்டும் அப்பா. ஒவ்வொரு தேசங்களும் உணரட்டும் அப்பா. இன்னும் உணர்வில்லாதபடிக்கு நிர்விசாரமாயிருக்கிற ஒவ்வொரு ஆத்துமாக்களுக்குள்ள உம்மாலே ஒரு விடுதலை உண்டாவதாக. இனி காலம் செல்லாதே, இதோ கடைசி நொடிகளிலே இருக்கிறோமே தகப்பனே. உணர்வில்லாத இருதயங்கள் இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் உணர்வடைவதாக. குருடாயிருக்கிற மனக்கண்கள் உம்முடைய வெளிச்சத்தினாலே திறக்கப்படுவதாக. ரீமா கபர கலஹந்தன ஹோதன மனதனமோ. பிசாசின் தந்திரங்களுக்குள்ள அடிமைப்பட்டு சிக்குண்டு சிறைப்பிடிக்கப்பட்டு அழிவுக்கு நேராக சென்று கொண்டிருக்கிற ஆத்துமாக்களுக்குள்ள இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் ஒரு விடுதலை உண்டாவதாக. ரீக்கமான ஹந்தல ஹோது நீ மே கபார பல ஹந்தனஹோ தீம நகலதல மோஷபல ஹுந்தனகதனமோ. ஆத்துமாக்களை சிறைப்பிடித்து வைத்திருக்கிற எல்லா பிசாசின் தந்திரங்கள் கட்டுகள் இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் உடைக்கப்படுவதாக. ரீக்கமா நகலதர போஷி ஹாந்துரி மனகதலபோ. உம்முடைய வருகை மிக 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 சமீபமாயிருக்கிறதே ராஜா. கண்ணீர் இல்லாத, துக்கம் இல்லாத, வருத்தம் இல்லாத, மரணம் இல்லாத அருமையான பரலோக ராஜ்யத்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கும்படியாய் இதோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறீரே. உம்மை சந்திக்க ஒவ்வொரு பிள்ளைகள் ஆயத்தமாயிருக்க என் தேவன் கிருபை பாராட்டுங்க. எல்லா துதி கனம் மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாய் இயேசு மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.